சாய்ராம். தனிமையிலே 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 இனிமை காண முடியுமே. குரு திரு அருளால் அதுவும் நடக்குமே. தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமே. குரு திரு அருளால் அதுவும் நடக்குமே. தனிமையிலே இனிமை காண முடியுமே. அருள் இல்லாமல் ஈகத்தில் சுகம் வருமா? அதை நாடாமல் இருந்தால் அந்த அருள் வருமா? அருள் இல்லாமல் ஈகத்தில் சுகம் வருமா? அதை நாடாமல் இருந்தால் அந்த அருள் வருமா? நற்குணம் இருந்தால் கிடைக்காமல் போகுமா? நற்குணம் இருந்தால் கிடைக்காமல் போகுமா? வெறும் ஆசையினால் மட்டும் அது வந்திடுமா? தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமே. குரு திரு அருளால் அதுவும் நடக்குமே. தனிமையிலே இனிமை காண முடியுமே. நாம் யாரும் பிறந்தோம் இங்கு தனிமையிலே. நாம் யாரும் இறப்போம் அன்று தனிமையிலே. நாம் யாரும் பிறந்தோம் இங்கு தனிமையிலே. நாம் யாரும் இறப்போம் அன்று தனிமையிலே. ஜபதியானம் செய்து சுகித்திருப்போம் தனிமையிலே. ஜபதியானம் செய்து சுகித்திருப்போம் தனிமையிலே. நாம் யார் என்று அறிவோம் தனிமையிலே. தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமே. குரு திரு அருளால் அதுவும் நடக்குமே. தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமே.
பிரபஞ்சமெல்லாம் நிறைந்த ஆகாயமும் பூமியில் அதி நிறைந்த நீல கடலும், பிரபஞ்சமெல்லாம் நிறைந்த ஆகாயமும் பூமியில் அதி நிறைந்த நீல கடலும், உலகெல்லாம் ஒளி தரும் ஆதவனும், உலகெல்லாம் ஒளி தரும் ஆதவனும், இந்த படைப்பெல்லாம் படைத்த பரம் பிரம்மமும் ஆயினும் தனிமையிலே, இந்த படைப்பெல்லாம் படைத்த பர பிரம்மம் ஆயினும் தனிமையிலே இனிமை காண முடியுமே. குரு திரு அருளால் அதுவும் நடக்குமே. தனிமையிலே தனிமையிலே இனிமை காண முடியுமே.